புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது கோவை மாவட்டத்தை தலைமையகமாக கொண்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நமது சொந்தங்களுக்கு தனது திருமண சேவையை செய்து வருகின்றது. 4 வருடங்களாக குறைந்தபட்சம் 500க்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடத்தி முடித்திருக்கின்றோம். பதிவு கட்டணம் ஏதும் இல்லை. புரோக்கர் கமிஷனோ தரகர் கமிஷனோ ஏதும் இல்லை. மறைமுக கட்டணம் ஏதும் இல்லை. ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. எங்களிடம் 18 வயது முதல் 55 வயது வரை திருமணமாகாத கவர நாயுடு இனம் சார்ந்த மணப்பெண்கள் இருக்கின்றனர். உங்கள் போட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை அனுப்பி உங்களது திருமணத்தை உடனே முடிக்க விரைவில் அணுகவும். இது நமது இனத்திற்கான திருமண சேவை.